ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to anideepshi lifestyle. இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக டர்னிப் காயில் பொரியல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இந்த டர்னிப் காய் வந்து பார்க்கவே வந்து கிட்டத்தட்ட பீட்ரூட் மாதிரி தான் இருக்கும். அதோட ஷேப் பார்த்திங்கன்னா கீழே நல்லா ரவுண்டாக பீட்ரூட் மாதிரி தான் இருக்கும். கலர் தான் டிஃப்ரெண்ட்டு. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீமியான ஒயிட்டு, அதுக்கப்புறம் ஒயலட் கலர் கலந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த காயில் நிறைய சத்து வந்து உள்ளடங்கியிருக்குங்க. Vitamins A, B, C, D, E, K இந்த அஞ்சுமே இதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, அது போக அதர் நியூட்ரிஷன்ஸான இந்த கால்சியம், பாஸ்பரஸ், அயன் கண்டென்ட் இது எல்லாமே ப்ரெசென்ட் ஆகிருக்கு. வெயிட் லாஸ்க்காக டயட்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த காய் வந்து எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ்க்கு நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து நார்ச்சத்து கூட அதிகம்தான். அதனால் குவிக்காகவே வந்து டைஜஸ்ட் ஆயிரும். குளிர்காலத்தில் இந்த காய் வந்து அதிகமாக கிடைக்கும். இதே மாதிரி சேம் பார்க்குறதுக்கு நூல்கோலும் இருக்கும். ஆனால் அதோட கலர் வந்து லைட் க்ரீனில் இருக்கும். இப்போ பொரியல் பண்ணுறதுக்காக காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணியிருக்கேன். பீட்ரூட்டை விட அதோட தோல் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடலாம். பொரியல் பண்ணுறதுக்கெலாம் கொஞ்சம் காயை வந்து குட்டியாக தானே கட் பண்ணி எடுப்போம். அதே மாதிரி தான் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பொரியல் வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிவிட்டு தாளிப்புக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சுட்டுக்கோங்க. கடுகு வெடித்து சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் லைட்டாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை பொன்னிறமாக கலர் மாறாமல் லைட்டாக கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல டர்னிப் காய், அதையும் இது கூடவே போட்டு தேவையான அளவுக்கு உப்பும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த காயை போட்டு வதக்கிறப்ப காய் வந்து லைட்டாக நீர் விட்டு வேக ஆரம்பிக்கும். நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி 2 நிமிஷம் கழித்து நீங்கள் பாருங்கள். இந்த தண்ணியிலே இந்த காய் வந்து ஓரளவுக்கு லைட்டாக வந்து வெந்த மாதிரி இருக்கும். இப்போ காய் வந்து நல்லா முழுமையாக வேகட்டும். அதுக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. காய் வேகட்டும். இந்த காய் வந்து ரொம்ப குவிக்காகவே வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் கிட்ட அவ்வளோதான் ஆகும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் 2 போல் பூண்டு பல், காரத்துக்கு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சில்லு அளவுக்கு தேங்காயை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக சோம்பு. இதை மட்டும் அரைச்செடுக்கலாம். தண்ணி எதுவுமே தேவையில்லை. பல்ஸ் மோடில் ஒரு 4-5 தடவை நல்லா சுற்றி எடுத்தாலே தேங்காய் நல்லா பூ போல் துருவுன மாதிரி அரைப்பட்டு வந்துடும்.
5 நிமிஷம் கிட்ட ஆயிருச்சு. காய் வந்து நல்லா சாஃப்டாகவே குக்காகி வந்திருக்கு. லோ ஃப்ளேமில் மூடி போட்டு 5 நிமிஷம் வேக விட்டாலே போதும், காய் வந்து சூப்பராக வெந்துடும். இப்போ அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற அந்த தேங்காய் பூவை வந்து அப்படியே மேலாப்பில் தூவி கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ண மல்லித்தழையை கொஞ்சமாக மேலாப்பில் அப்படியே தூவி விட்டு இறக்கி சர்வ் பண்ணுங்கள். இந்த கேரட்டு, பீட்ரூட், முள்ளங்கி, முட்டைகோசு தானே ரெகுலராக வாங்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் ரேராக என்னைக்காச்சும் ஒரு நாள் வாங்குவோம். ஆனால் எங்கே கிடைச்சாலும் மிஸ் பண்ணாமல் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டர்னிப் காய் பொரியல் கூட டேஸ்ட் வைஸ் சூப்பரோ சூப்பர். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.